Hello viewers, நம்ம பறவைகள்னு சொன்னாலோ குருவிகள்னு சொன்னாலோ ரொம்பவே மென்மையாக இருக்கும், குட்டியாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும் உருவத்தில் அப்படின்னு தானே நினைப்போம். அழகா இருக்கே அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிற அத்தனை விதமான பறவைகளும் ரொம்பவே கொடூரமானதுங்க. பல காண்டினென்ட்ஸ்லேயும் ஐலாண்ட்ஸ்லேயும் சுற்றி திரியக்கூடியது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற பறவைகள். ரொம்பவே ஆபத்தான, உயிருக்கே அச்சுறுத்தும் வகையில் இருக்கக்கூடிய இந்த பறவைகள் அப்படி எங்கே தான் இருக்குது, என்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வாழுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அந்த காலத்து புத்தகங்கள்லையும் புராணங்கள்லையும் சில கோவில் சிற்பங்கள்லையும் இருக்கிறது மாதிரியே இந்த பறவைகள் இன்னைக்கும் சுற்றி திரிஞ்சிட்டு இருக்குங்க. ரத்தம் குடிக்கிறது, குத்தி கொல்லுறது, காட்டுத்தனமா கொன்னு சாப்பிடுறது அப்படின்னு இது எல்லாமே இந்த பறவைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயமா இருக்கு. இந்த மாதிரி ரொம்பவே பயங்கரமான ஆபத்தான ரத்தம் குடிக்கிற பத்து பறவைகளை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Number one, Antarctic giant petrel. நீங்கள் ரொம்பவே அழகான பென்குயின் மூவி எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த அழகான படத்தில் இந்த ஆபத்தை கண்டிப்பாக காட்டியிருக்க மாட்டாங்க. Macronectes giganteus, the southern giant petrel. கிட்டத்தட்ட எட்டு கிலோ எடையும் ஏழு அடிக்கு இறக்கை நீளமும் கொண்டது தான் இந்த ராட்சச பறவை. எல்லா விதமான பென்குயின் காலனிகளையும் அட்டாக் பண்ணுங்களா இந்த பறவை. பெரிய பெண்குயின்கள்ல இருந்து ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பெண்குயின்களான எம்பரர் பெண்குயின்களுடைய குட்டிகள் வரைக்கும் இது விட்டு வைக்கிறது இல்லைங்க. இது பார்க்கறதுக்கு வித்தியாசமா மஞ்சள் கலர் கண்களோட ஒரு பெரிய டெமான் பறவை மாதிரி இருக்குமா. எப்பவும் வேட்டையாடிக்கிட்டேயே மூஞ்சில ரத்தத்தோட தான் சுத்துங்களாம். Number two, greater honey kite. இந்த பறவை மனிதர்களோட ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் உருவாக்கி வச்சிருக்குங்க. எங்க தேன்கூடு இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துக்கு மனிதர்களை கொண்டு போய் விடுமா. அந்த மனிதர்கள் தேன் எடுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா அதை இந்த பறவைங்க கூட ஷேர் பண்ணிக்குவாங்களாம். இதுதாங்க அந்த பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப். சூப்பர் பறவை அப்படின்னு தோணுதுல உங்களுக்கு? ஆனா இல்ல, நான் சொல்றது இப்ப முழுசா கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பறவை மற்ற பேர்ட்ஸ் கூட்டில் போய் முட்டையிட்டுடும். குக்கு பேர்ட்ஸ் மாதிரியே. குக்கு பேர்ட் குட்டியாவது ஹோஸ்ட் பேர்ட் முட்டைகளை வெளியே தூக்கி போடும். ஆனா இந்த கிரேட்டர் ஹனி கைட் பிறந்ததுமே மூக்குல பயங்கர ஷார்ப்பா குக்கி மாதிரி டிப் இருக்கும். அதை வச்சு அதுங்களுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரிஜினல் ஹோஸ்ட் பேர்ட்ஸுடைய குஞ்சுகளை கொத்தி கழுத்தை அறுத்து கொன்னுடுங்களாம். ஸோ கடைசியில இந்த ஹனி கைட் சிக் மட்டும்தான் அந்த கூட்டுல மீதி இருக்கும். இவ்வளவு நடந்தது தெரியாம அந்த ஹோஸ்ட் பேர்ட் இது தன்னுடைய குஞ்சுன்னு நினைச்சு ஊட்டி வளர்த்துக்கிட்டே வருங்களாம். நல்லா பெரிய பறவையா வளர வளர மூக்குல இருக்கிற அந்த ஷார்ப்பான முள்ளும் இதுங்களுக்கு விழுந்துடுது. இயற்கை எவ்வளவுக்கு எவ்வளவு அழகானதோ அதே அளவுக்கு புதிரானதும் கூட அப்படின்னு நம்ம இதை வச்சு புரிஞ்சுக்கணும். Number three, great grey shrike. இந்த பேர்ட் பார்க்கறதுக்கு கியூட்டா குட்டியா சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். ஆனா பண்ற வேலையெல்லாம் பயங்கரமானதா இருக்கும். இதுங்க என்ன பண்ணும்னா மற்ற சாங் பேர்ட்ஸ் வாய்ஸ்ல அதுங்கள மாதிரியே மிமிக்ரி பண்ணி பக்கத்துல வர வச்சு எட்டுற தூரத்துல வந்ததும் பட்டுன்னு போட்டு தள்ளிடுங்களாம் அதுங்கள. சாங் பேர்ட்ஸ் மற்றும் சில சின்ன உயிரினங்களை இழுத்துட்டு போய் முள்ளு கம்பி இல்ல பெரிய முள்ளு இருக்கிற மரத்துல குத்தி அதை பிச்சு சாப்பிடுங்களாம் இந்த பறவைகள். அது மட்டும் இல்லாம இனப்பெருக்க சீசன் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஆண் பறவைகள் மற்ற ஆண் பறவைகளை பயமுறுத்தவும் பெண் பறவைகளை அட்ராக்ட் பண்ணவும் அதுங்களுடைய ஏரியாவை சுத்தி முள்ளு கம்பியில இப்படி மற்ற உயிரினங்களை கொன்னு மாட்டி வச்சிடுங்களாம். கேட்கவே எவ்வளவு கொடூரமானதா இருக்கு. ஸோ இது எவ்வளவு பயங்கரமான பறவைன்னு பாத்துக்கோங்களேன்.
Number four, vulturine guinea fowl. இது பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக தாங்க இருக்கும். இந்த அக்ரெசிவ் பேர்ட் கூட்டம் கூட்டமாக சேர்ந்து வேட்டையாடி சின்ன சைஸ்ல இருக்க மிருகங்களை கொன்று சாப்பிடுங்களாம். இந்த பறவையை பார்த்தீங்கன்னாவே அவ்வளவு பயமா இருக்குமா. இதனுடைய அப்பியரன்ஸ் அப்படி பயங்கர டார்க் கலர் ஃபெதர்ல இருந்து பாம்பு மாதிரி கழுத்து வெளியில வருமா. தலைக்கு மேல சுத்தமா ஃபெதர்ஸ் இருக்காதான், பின்னாடி கொஞ்சம் ஃபெதர்ஸ் இருக்குமா. இதுல முறைச்சு பார்க்குற சிவப்பு கண்ணு வேற. டெரிட்டோரியல் பிரச்சனை வந்தா ஆண் பறவைகள் மற்ற ஆண் பறவைகளை கால் நகத்தால கிழிச்சும் கூர்மையான மூக்குனால கொத்தியும் அட்டாக் பண்ணுங்களாம். பாருங்களேன் எப்படி கொடூரமா சண்டை போட்டுக்குதுங்கன்னு. Number five, hood mockingbird. இந்த பறவை ஈக்குவேட்டரை சேர்ந்த கலபாகஸ் ஐலாண்ட்ல காணப்படுது. நார்மலா பறவைகள் பழத்தை சாப்பிடுங்க, தண்ணியை குடிக்குங்க. ஆனா இந்த இரண்டு விஷயமுமே அந்த ஐலாண்ட்ல இல்லாததுனால இந்த பறவைங்க கூடுகள்ல இருக்கக்கூடிய பேபி பேர்ட்ஸ் ரத்தத்தை குடிக்குதுங்க. ஈஸியா ரத்தத்தை எடுக்க வசதியா இதனுடைய மூக்கு ஷார்ப்பாகவும் வளைவாகவும் அமைஞ்சிருக்கு. முக்கால்வாசி நேரம் அந்த பறவைங்க உயிர் பொழைச்சாலும் கூட திரும்ப திரும்ப இந்த மாக்கிங் பேர்ட்ஸ் ரத்தத்தை எடுத்து அந்த பறவைகளுடைய கதையை முடிச்சிருங்களாம். ரத்தத்தை குடிக்கிற பறவை அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் பயமா தானே இருக்கு. Number six, marabou stork. இந்த பறவையை பார்த்தாலே மயக்கமே வந்துருமா, அவ்வளவு பயங்கரமானதா இருக்குமா. உலகத்திலேயே ஒன் ஆஃப் the பெரிய பறவை இதுதாங்க. நின்னா அஞ்சடி, இறக்க விரிச்சிட்டா பத்தடி நீளம்னு ரொம்ப ஜைஜாண்டிக்கான லுக்கோட இருக்கும். முடி ஃபெதர் இல்லாத மொட்டை தலையில முக்கால்வாசி நேரம் ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குமா. போன் கலர்ல இருக்க அதனுடைய அலகு முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு நீளமா இருக்குமா. இந்த பறவையை அண்டர்டேக்கர் பேர்டுன்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் அதனுடைய லுக் அண்ட் ஃபுட் ஹேபிட்ஸ். இந்த பறவை இதனுடைய பக்கத்துல வந்த குழந்தைகளை கூட குத்தி கொன்னு இருக்கான். இதை சாப்பிடும்போது மற்ற பறவை ஏதாவது இது பக்கத்துல வந்து உட்கார்ந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்துல அந்த பறவையை பயமுறுத்தி துரத்துறதுக்காக ஒரு பெரும் ஒலி ஒண்ணு எழுப்புமா. அது ரொம்பவே கொடூரமா பயங்கரமா இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த ஒலியானது மனுஷங்களையே பயமுறுத்தி விட்டுரும்னா பாத்துக்கோங்களேன். Number seven, great white pelican. இந்த பறவை ஐரோப்பா மற்றும் ஆசிய கடல்லையும் கடலோரத்துல இருக்கிற ஊர்கள்லையும் காணப்படுது. இது நார்மலா மீன் மற்றும் கடல்ல வாழுற உயிரினங்களை உணவா சாப்பிடுங்களாம். வாய் ரொம்ப பெருசா இருக்கிறதுனால கண்ணு முன்னாடி எது இருந்தாலும் வாயை வச்சிடுமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லண்டன்ல ஒரு பார்க்ல இந்த கிரேட் ஒயிட் பெலிகன் உயிரோட இருக்கிற ஒரு புறாவை அப்படியே வாயில கவ்வி உயிரோட முழுங்கியிருக்குங்க. பெரிய சீகுல்ஸ், கார்மோரன்ஸ்னு எதையுமே விட்டு வைக்கிறது இல்ல. எதுவா இருந்தாலும் வாய்க்குள்ள ஒன் வே என்ட்ரி மட்டும் தானா. நல்ல வேளை இது நம்ம ஊர்ல இல்லைன்னு நினைச்சுக்கணும். ஏன்னா குளம் குட்டையில அதிகமா குளிக்கிறது நம்ம ஆளுங்க தான். Number eight, African crowned eagle. தென் மத்திய மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் காணப்படுற இந்த ராட்சச கழுகு மனுஷனையும் அடிச்சு சாப்பிடக்கூடியதான். இந்த ஆப்பிரிக்கன் கிரவுனடு ஈகிள் உலகத்திலேயே பெரிய சைஸ் ஈகிள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஏரியால இதனுடைய முக்கியமான சாப்பாடு என்னவா இருக்கு அப்படின்னா குரங்குகள் தான். நல்லா வளர்ந்த ஒரு அடல்ட் மங்கியை அப்படியே அடிச்சு சாப்பிடக்கூடியதான் இந்த ஈகிள். ஒரு தடவை ஏழு வயசு குழந்தைய இந்த ஈகிள் அட்டாக் பண்ணியிருக்குங்க. அப்புறமா அந்த பக்கம் வந்தவங்க தான் அடிச்சு பிடிச்சி அந்த குழந்தைய காப்பாத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆன்டிலாப்ஸ்னு சொல்லப்படுற மான்களையும் இதனுடைய ஃபுட் லிஸ்ட்ல வச்சிருக்குங்க. இன்னொரு தகவல் படி இதனுடைய கூட்டுல ஒரு மனித மண்டையோடு காணப்பட்டதாகவும் சொல்லப்படுது. சமீப காலகட்டத்துல இதனுடைய சுற்றுச்சூழல் மற்றும் வாழக்கூடிய இடம் அழிந்து போனதால இதனுடைய பாப்புலேஷன் ரொம்பவே கம்மியாகிட்டு வருதாம்.
என்னதான் ரொம்ப கொடூரமான பறவையா இருந்தாலும் கூட பாப்புலேஷனே அழிஞ்சிட்டு வர்றது கொஞ்சம் வருத்தமான விஷயமா தான் இருக்கு. Number nine, vampire finch. பறவைகள் உலகத்துடைய டிராகுலா தாங்க இந்த வேம்பயர் ஃபின்ச். கோரமான பறவைகளை விட கொடூரமானது இந்த பறவை. பார்க்கறதுக்கு சின்னதா சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். ஆனா பண்றதெல்லாம் பெரிய பெரிய வேலைங்க. பறக்கிற பூச்சியை பிடிக்கிறதுக்காக இயற்கை கொடுத்த ஷார்ப்பான பீக்கை வச்சு எல்லா சைஸ்ல இருக்கிற மற்ற பேர்ட்ஸ் மேல உட்காந்து ரத்தத்தை குடிச்சிருங்களாம். அது மட்டும் இல்லாம இதுக்கு ஹை மெட்டபாலிசம் ரேட் வேற இருக்குதுங்க. இதுங்களுக்கு குடிச்ச ரத்தம் சீக்கிரமே செரிச்சிருமா. அதனாலேயே நெக்ஸ்ட் ரவுண்ட் ரத்தம் குடிக்கவும் ரெடி ஆகிருங்க. நம்பர் டென், அன்ஹிங்கா. இந்த பறவையை காமனாக ஸ்னேக் பேர்டுன்னு சொல்லுவாங்க. தண்ணிக்குள்ளே இருந்து வெளியில வரும்போது அதனுடைய கத்தி மாதிரி ஷார்ப்பான பீக்கையும் கழுத்தையும் வெளியில கொண்டு வந்து எட்டி பார்க்குமா. இது பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்குமா. இதனுடைய ஃபுல் பாடியும் ரொம்பவே கருப்பாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் பயம் ஏற்படுத்துகிற மாதிரி பயங்கரமாக சத்தம் போடுமா. இப்படி கர்ண கொடூரமான சத்தத்தையும் போட்டுட்டு சைலண்டாக தண்ணிக்குள்ளே போயிடுங்களா இதுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது தண்ணிக்குள்ளே டைவ் பண்ண வசதியாக இருக்க இதனுடைய பாடியில் இருக்க ஃபெதர்ஸ் ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. ஸோ அப்பப்போ இது தண்ணிக்கு வெளியில் வந்து தன்னுடைய ஃபெதர்ஸை காய வச்சுக்கோங்களாம். இப்படி இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிறது, குத்தி கொள்ளுறது, காட்டுத்தனமாக கொன்று சாப்பிட்றது அப்படின்னு ரொம்பவே பயங்கரமான கொடூரமான பறவைகளும் நம்ம உலகத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான ரத்தம் குடிக்கிற பத்து விதமான பறவைகளை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தோம் இல்லையா? இதில் இது ரொம்ப கொடூரமானதாக எனக்கு ரொம்பவே பயம் ஏற்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம அறம் யாதெனில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.